திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் அறுபத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருப்பெருவேளூர், பண் பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். அண்ணாவும் கழுக்குன்றும் ஆயமலை அவை வாழ்வார் விண்ணோரும் மண்ணோரும் வியந்து ஏத்த அருள் செய்வார். கண்ணாவாருலகுக்கு கருத்தானார் புறம் எரித்த பெண்ணானாம் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. கருமானின் உரிவுடையர் கரிகாடர் இமவானார் மருமானார் இவர் என்றும் மடவாளோடு உடனாவர் பொறுமான விடை ஊர்வது உடையார்வெண் பொடி பூசும் பெருமானார் பிஞ்ஞகனார் பெருவேளூர் பிரியாரே. குணக்கும் தென் திசை கண்ணும் குணக்கும் தென் திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கணக்கென்ன அருள் செய்வார். கழிந்தோர்க்கு மொழிந்தோர்க்கும் வணக்கம் செய் மனத்தராய் வணங்காதார் தமக்கென்றும் பிணக்கம் செய் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. இறை கொண்ட வளையாளோடு இரு கூறாய் ஒரு கூறு மறை கண்டத்து இறைநாவர் மதில் எய்த சிலை வளவர் கரை கொண்ட மிடருடையார் கனல் கிளறும் சடைமுடி மேல் பிறை கொண்ட பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. விழையாதார் விழைவார் போல் விகிர்தங்கள் பல பேசி குழையாதார் குழைவார் போல் குணநல்ல பல கூறி அழையாவும் அறற்றாவும் அடிவீழ்வார் தமக்கென்றும் பிழையாத பெருமானார் பெருவேளூர் பிரியாரே.
விரித்தார் நான் மறை பொருளை உமை அஞ்ச விரல் வேழம் உரித்தாராம் உரி போர்த்து மதில் மூன்றும் ஒரு கணையால் எரித்தாராம் இமைப்பளவில் இமையோர்கள் தொழுதிரைஞ்ச பெருத்தார் எம் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. மரப்பிலா அடிமை கண் மனம் வைப்பார் தமக்கெல்லாம் சிறப்பிலார் மதில் எய்த சிலை வல்லார் ஒரு கணையாள் இறப்பிலார் பிணியில்லார் தமக்கென்றும் கேடு இலார் மறப்பிலா பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. எரியார்வேள் கடல் தானை இலங்கை கோன் தனை வீழ முறியார்ந்த தடந்தோள்கள் அடர்த்துகந்த முதலாளர் வரியார் வெஞ்சிலை பிடித்து மடவாளை ஒரு பாகம் பிரியாத பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. சேனியலும் நெடுமாலும் திசைமுகனும் செருவு எய்தி காணியல்வை அறிவிலராய் கனல் வண்ணர் அடியினை கீழ் நாணியவர் தொழுது ஏத்த நாணாமே அருள் செய்து பேணியம் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. புற்றேறி உணங்குவார் புகையார்ந்த துகில் போர்ப்பார் சொற்றேற வேண்டா நீர் தொழுமின்கள் சுடர்வண்ணம் மற்றேறும் பரிமாவும் மதகளிரும் இவை ஒழிய பெற்றேறும் பெருமானார் பெருவேளூர் பிரியாரே. பைம்பொன் சீர் மணிவாரி பலவும் சேர் கனிவுந்தி அம்பொன் செய் மடவரலார் அணிமல்கு பெருவேளூர் நம்பன் தன் கழல் பரவி நவில்கின்ற மறைஞான சம்பந்தன் தமிழ் வல்லார்க்கு அருவினை நோய் சாராவே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அபிர்நாமிகை அம்மை உடனுரை அருள்மிகு பிரியாவீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.